அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவு எல்லோருக்குமே யூஸ்ஃபுல்லான ஒரு பதிவு அப்படின்னே நான் சொல்வேன். ஏன்னா வெறும் பத்து செகண்டில் நம்மளுடைய வாழ்க்கையவே புரட்டி போடக்கூடிய ஒரு அழகான துவாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். வெறும் பத்து செகண்டில் நம்ம என்ன பண்ண முடியும்? நம்மளோட வாழ்க்கையில் எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் பத்து செகண்ட் யூஸ் பண்ணி இந்த துவாவை ஓதணும் அப்படின்னு சொன்னால் நம்மளோட வாழ்க்கையை அல்லாஹு தாலா அப்படியே புரட்டி போடுறான். ஒட்டுமொத்த பிரச்சனைக்கும் இந்த ஒரு துவாவில் தீர்வு இருக்குது. அது பண பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உறவுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையே போராட்டமாக இருந்தாலும் சரி, இந்த பத்து செகண்ட் இந்த துவாவை மட்டும் நீங்கள் ஓதுங்க. உங்களோட ஒட்டுமொத்த கவலையும் அல்லாஹ் தாலா அடியோடு அழிச்சிருவான். அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷனையும் அல்லாஹ் தாலா உங்களுக்கு காட்டி தருவான். கடன் அதிகமாக இருக்கா, ஏதாவது ஒரு வழியில் உதவி செய்வான். குடும்பத்துக்குள்ள பிரச்சனையா, உறவுகளுக்குள்ள பிரச்சனையா, யாராவது பேசாமல் இருக்காங்களா, ஏதாவது ஒரு வழியில் அவங்களுடைய உள்ளத்தை உங்கள் மீது திருப்புவான். அல்லது நோயில் கஷ்டப்படுறீங்களா, அல்லாஹ் தாலா குணத்தை கொடுப்பான். இது போல் எதை வேண்டுமானாலும் இந்த துவாவை முன்னிட்டு நம்ம கேட்கலாம். இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த அற்புதமான மந்திர சொல். ஆனால் நம்ம யாருமே இதை கேட்குறதோட சரி, இதை கையில் எடுத்து ஓதவே மாட்டோம். அந்த துவா என்ன அப்படின்னா, துஆ உல் கர்ப் என்று அழைக்கக்கூடிய லா இலாஹ இல்லல்லாஹுல் அலீமுல் ஹலீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புல் அர்ஷில் அலீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்பு சமாவாதி வ ரப்புல் அர்லி வ ரப்புல் அர்ஷில் கரீம். இந்த மந்திர வார்த்தைகளை மட்டும் நீங்கள் ஒரு இருப்பில் உட்கார்ந்து வெறும் மூன்று முறை மட்டுமே நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சொல்லி முடிக்கிறது தான் தாமதம், உங்களுடைய அத்தனை கவலையும் தீந்துரும். நீங்கள் ஓதி பாருங்கள், நம்பிக்கையோட முழு ஈமானோட ஒரு இடத்துல உட்கார்ந்து ஓதி பாருங்க. இது அத்தனை ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் அருமருந்து, எல்லா விதமான டிப்ரெஷனுக்கும் இது மருந்து. ஓதி பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், இதனுடைய பொருளை உணர்ந்து நீங்கள் ஓதி பாருங்க. அந்த வல்ல ரப்பு நம் அனைத்து கவலைகளையும் நீக்கிடுவான். இன்றைக்கு கவலைக்காக நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க, நிறைய மாத்திரை எடுக்கிறாங்க, நிறைய டாக்டர்கிட்ட போகிறாங்க, என்னென்னவோ வழிமுறைகளை எல்லாம் செஞ்சு பார்க்குறாங்க. ஆனால் கவலைக்கான மருந்து எங்கே இருக்குது அப்படின்னா அல்லாஹ்விடத்துல தான் இருக்குது. அதோட நம்முடைய கண்ணீருக்கும் இருக்குது. அந்த கண்ணீரை எந்த இடத்துல நம்ம சொல்கிறோம் அப்படிங்கிறதுலையும் இருக்குது. சும்மா நம்ம பார்க்கக்கூடியவங்க கேட்கக்கூடியவங்க எல்லாருக்கிட்டையுமே நம்ம அழுதுட்டு இருந்தோம் அப்படின்னா நம்முடைய பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்காது. அந்த பிரச்சனை தான் அதிகமாகும். இதனால் நம்முடைய கண்ணியம் பாதிக்கப்படும். அந்த இடத்துல நம்ம மன வலிமையை இழந்த ஒரு நபராக அவங்க முன்னாடி நம்ம தெரிவோம். அப்போது யார் முன்னாடி நம்முடைய அழுகையை காமிக்கணும் அப்படின்னா அல்லாஹ்விடத்துல மட்டும்தான் காட்டணும்.
அல்லாஹ் பலவீனமானவர்களை நேசிக்கிறான், அல்லாஹ்விடத்துல பொறுப்பை சாட்டக்கூடியவங்களையும் நேசிக்கிறான். அப்போது எனக்கு எதுவுமே சக்தி இல்லைடா அல்லாஹ், நான் எந்த சக்தியும் அற்றவன், எல்லா சக்தியும் உனக்கு தான் இருக்குது, நீ மகத்தானவன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அழகான மூன்று கலிமாக்களை உள்ளடக்கிய இந்த துவாவை மட்டும் ஓதி அல்லாஹ்விடத்துல கண்ணீர் சிந்தி பாருங்க. அல்லாஹாலா ஓதிய நாளில் ஓதிய நிமிடத்தில் அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவான். ஏன்னா விதியை மாற்றக்கூடிய சக்தி எதுக்கு இருக்குது? நம்முடைய துவாவுக்கு தான் இருக்குது. அந்த துவா எப்படி கேட்கணும்? கண்ணீர் சிந்தி தான் கேட்கணும். இன்றைக்கு நிறைய பேர் துவாவுக்கு அல்லாஹ்விடத்தில் கையேந்தும் போது கண்ணீர் வரமாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க. நம்ம அழ முயற்சி பண்ணி நம்ம துவா கேட்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. உண்மையான ஈமான் இது கிடையாது. அல்லாஹ்வை நினைத்தாலே, நம்முடைய கஷ்டங்களை நினைத்தாலே, மறுமையினுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நினைத்தாலே கண்ணீர் வரணும். அதுதான் உண்மையான ஈமான். அப்போது இதெல்லாம் நம்ம நினச்சி பார்த்தோம் அப்படின்னா முழு ஈமானோட அழுக வரும். அப்போ அந்த அழுக வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அல்லாஹ்வை நம்ம தேடுவோம். நம்ம எவ்வளோ பிரச்சனையில் இருந்தாலும் சரி, ஒரு விஷயத்தை பார்க்கும்போது அதை அதில் அல்லாஹ்வினுடைய ஞாபகங்கள் வரணும். ஒரு பாவத்தை பார்க்கும்போது அதில் அல்லாஹ்வினுடைய ஞாபகங்கள் வரணும். அதே போல தான் நமக்கு அல்லாஹ் தாலா கொடுக்கக்கூடிய கஷ்டத்தை பார்க்கும்போது அல்லாஹ்வினுடைய சிந்தனை தான் வரணும். ஏன்னா அல்லாஹாலா இதை எல்லாத்தையுமே கொடுக்கறது எதற்காக அப்படின்னா அல்லாஹ்கிட்ட போகணும், அல்லாஹ்விடத்தில் நம்ம நெருங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இதுதான் உண்மையான ஈமான். எனக்கு அல்லாஹ்கிட்ட பேசும்போது அழுக வரல அப்படிங்கும்போது ஈமான் உங்களுக்கு குறைவாகவே இருக்குது. அதனால் ஈமானை அதிகப்படுத்துங்க. ஈமானை அதிகப்படுத்தக்கூடிய விஷயங்களை நீங்கள் தேடுங்க. அதை நீங்கள் வளமையாக நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அல்லாஹாலா உங்களுக்கு திருப்திகரமான முழு ஈமானை கொடுப்பான். இதனால் நீங்கள் கேட்கக்கூடிய ஒவ்வொரு துவாவும் டக்கு டக்குன்னு உங்களுக்கு கபூல் ஆகிக்கிட்டே வரும். உங்களோட வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வரும். தோல்வியில் இருக்கிறவங்களும் வெற்றியை பார்க்கலாம், நோயில் இருக்கிறவங்களும் ஆரோக்கியத்தை பார்க்கலாம், அன்பை இழந்தவங்களும் அன்பை பார்க்கலாம். எல்லாத்துக்குமே அல்லாஹ்விடத்தில் சொல்யூஷன் இருக்குது. அதை நமக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏராளமாக கற்றுக் கொடுத்துருக்காங்க. கட்டாயம் அதில் இந்த ஒரு துவாவும் ஒன்று. எனவே இந்த துவாவை இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு ஏதேனும் அவசர காரியங்கள் நிறைவேறணும் அப்படின்னு சொன்னால் வெறும் மூன்று முறை உட்கார்ந்து ஓதுங்க. அல்ஹம்துலில்லாஹ்னு அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா உங்கள் அனைவருடைய துவாவையுமே கபூலாக்குவான். அப்படியே துவா கேட்கும்போது என்னையும் அதில் சேர்த்துக்கோங்க. மேலும் இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். மேலும் இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படிங்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.